பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
உழவர் பெருமக்களுக்கும் நேயர்களுக்கும் வணக்கம்.
நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இன்றைய நிகழ்ச்சியில் இயற்கை விவசாயியுடன் ஒரு சந்திப்பு, நேர்முகம், நாட்டுப்புற பாடல், பண்ணைச் செய்தி ஆகியவை இடம்பெறுகின்றன.
மகளை வணங்கிடுவோம், உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம். நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
முதலில் இயற்கை விவசாயியுடன் ஒரு சந்திப்பு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் மூங்கில்பாடி கிராம இயற்கை விவசாயி பி சுமதி அவர்கள் பங்கேற்கும் நேர்முகம் கேட்கலாம். நேர்முகம் காண்பவர் ஸ்ரீனிவாச முருகன் அவர்கள்.
வணக்கம்மா.
வணக்கங்க சார். இப்போ பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
இயற்கை முறையில் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்கம்மா?
இது ஒன்பதாவது வருஷங்க சார் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
இப்போ ஃபுல்லாகவே இயற்கை விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இயற்கை விவசாயத்தை விட்டுட்டு இப்போ அங்கக விவசாயத்துக்கு வந்துட்டேங்க சார்.
இயற்கை விவசாயம், அங்கக விவசாயம் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்லுங்களேன்.
இயற்கை விவசாயம்னா வெறும் நம்ம எப்படி பண்ணுறோமோ எதுவுமே போடாமல் தொழு உரத்தை மட்டும் பயன்படுத்தி பண்ணுறது தான் இயற்கை விவசாயம். அங்கக விவசாயம்னாக்க நம்ம வந்து மண்புழு உரம், ஜீவாமிர்தம், ஐந்தலை கரைசல், பஞ்சகாவியா, மீன் அமிலம் அந்த மாதிரிலாம் பண்ணுறதுனால தான் அது வந்து அங்கக வேளாண்மை அப்படின்னு இப்போ அங்கக வேளாண்மை பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
சரிம்மா. எத்தனை ஏக்கர் நிலம் வச்சுருக்கீங்க?
நாலரை ஏக்கர் வச்சுருக்கேங்க சார்.
என்னென்னலாம் பயிரிடுறீங்க?
எல்லா நாட்டு ரக காய்கறிகள் வச்சுருக்கேங்க சார். நாட்டு தக்காளி, நாட்டு கத்திரிக்காய், பவானிக்காய், நாட்டு புடலங்காய், நாட்டு வெண்டங்காய், நாட்டு சொரக்காய், நாட்டு பாவக்காய், கீரைகள் எல்லாமே நாட்டு கீரைகள் தான்.
ம்.
புளிச்சக்கீரையிலேருந்து கொத்தமல்லி கூட நாட்டு கொத்தமல்லி தான் பண்ணுவேன். எல்லாமே நாட்டு ரகம் தான். ஹைப்ரிடுக்கு போனோம்னா நம்ம அதிக பூச்சி தாக்கும். அதனால் நான் நாட்டு ரகத்தையே சூஸ் பண்ணி நாட்டு ரகமே பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
இப்போ ஒரு சில விவசாயிகள் சொல்கிறதையும் கேட்டிருக்கோம் மேடம். அ ரசாயன உரங்களில் பயிரிட்டால் நிறைய மகசூல் கிடைக்கும். இயற்கை விவசாயத்தில் பயிரிட்டால் மகசூல் கம்மியாக தான் கிடைக்குன்றாங்க. நீங்கள் இயற்கை விவசாயத்துக்கு வர காரணம் என்ன?
எனக்கு வந்து நஞ்சில்லாமல் பொருள் சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு எனக்கு விவசாய தொழிலுக்கு வந்ததுலேருந்தே எனக்கு ஒரு அருவருப்பாக இருந்தது. இதனால் நம்ம நஞ்சில்லாத பொருள் சாப்பிட்ணுங்கிறதுக்காக நான் இயற்கை விவசாயத்துக்கு மாறினேங்க சார்.
இயற்கை விவசாயத்துக்கு மாறும்போது நமக்கு மகசூல் அதிகமாக கிடைக்காதோன்னு உங்களுக்கு தோணலையா?
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி கம்மியாக தாங்க சார் கிடச்சிது. இப்போ போக போக ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதே அளவு தான்.
ம்.
போன வருஷம் கூட நான் நல்ல ஈல்டு தான் எடுத்தேன். அதனால் இப்போ ஈல்டெல்லாம் நல்லாவே இருக்குது. நெல் நட்டிருந்தாலும் நெல் சூப்பராக தான் இருக்குது. நெல் ஒன்றும் குறையா இல்லை.
ம்.
எல்லா காய்கறி கூட நல்லா தான் இருக்குது, எந்த ஒரு இல்லை. ஆனால் அந்த ஆள் மட்டும்தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது.
ம்ஹ்ம். ஏன்?
எல்லாம் நூறு நாள் வேலைக்கு போயிடுறாங்க, காட்டு வேலைக்கு ஆள் வரமாட்டேங்கிறாங்க. நாங்கள் அதுதான் கொஞ்சம் எங்களுக்கு சிரமமாக இருக்குதா ஒழிய மற்றது வந்து இயற்கை விவசாயத்தில் லாபகரமாகவும் இருக்குது. நஞ்சில்லாத உணவு சாப்பிட்றோம், உடம்பு ஹெல்த்தியாக இருக்குது.
ம்.
மற்றவங்களுக்கும் நஞ்சு இல்லாமல் பொருள் கொடுக்கறதுனால நம்ம மனசுக்கும் நிறைவாக சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம் இருக்கு.
ஆள் மட்டும்தான் பிரச்சனை.
இப்போ இயற்கை விவசாயத்தில மகசூல் உங்களுக்கு கம்மியா கிடைச்சாலும் பரவால்ல. ஆனா ஒரு சமூக அக்கறையோடு நீங்க இருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார், ஆமாம். நான் வந்து இப்போ தை ஒன்றாந்தேதி வந்து சின்ன சேலத்தில் ஒரு நஞ்சில்லாத பொருள்னு சொல்லிட்டு வாரத்தில் ஒரு நாள் திங்கக்கிழமை சந்தைப்படுத்தியிருக்கோம். அந்த சந்தையில் வந்து எல்லா காய்கறிகளும் கொடுப்போம். இப்போ அரிசி, சோப்பு நான் பண்ணுறேங்க சார். நல்லெண்ணெய் இருக்குது, தேங்காய் இருக்குது, அப்புறம் மற்ற காய்கறிகள் எல்லா காய்கறிகளும் கொண்டுட்டு போகிறேன். மற்றவங்களும் இன்னும் ஒரு குரூப்பாக ஒரு கு குழுவாக ஆரம்பிச்சிருக்கோம். அவங்களும் இன்னும் நிறையா காய்கறிகள் கொண்டு வராங்க. சிறுதானியத்தில் வந்து மதிப்பு கூட்டி ஒரு லட்டு உருண்டைலாம் பண்ணி அவங்களும் கொண்டு வராங்க. நல்ல விலைக்கு எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அது வாரத்தில் ஒரு நாள் திங்கக்கிழமை சந்தைப்படுத்துகிறோம். அதனால் நல்லா போயிட்டுருக்குங்க சார்.
இப்போ இயற்கை விவசாயம் பண்ணணும்னா சில தொழில்நுட்பங்கள நம்ம நேர்த்தியா கடைபிடிக்கணும். அப்பதான் நம்ம மகசூல் நல்லா கிடைக்கும்.
ஆமாம்,
அது மாரி இயற்கை விவசாயத்துக்கு நீங்க எதனா ட்ரெய்னிங் எல்லாம் போயிருக்கிறீங்களா?
நிறையா ட்ரைனிங் அட்டன் பண்ணியிருக்கேங்க சார். காளான் வளர்ப்புக்கு மட்டும்தாங்க சார் போகல, மீதி எல்லா ட்ரைனிங்குமே அட்டன் பண்ணியிருக்கேன். ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, காய்கறி ட்ரைனிங்கு, அப்புறம் பண்ணைப்பள்ளின்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரி வானொலி நிலையத்திலேருந்து வந்து கிளாஸ் எடுத்தாங்க. பதிமூணு கிளாஸு. அதுலேயும் நான் ரெண்டு தடவை பண்ணியிருந்தாங்க. ரெண்டு டைமுமே நான் போய் அதில் கலந்துக்கிட்டேன். அது எல்லா ட்ரைனிங்குமே நான் கலந்துருக்கேங்க சார். அது இல்லாமல் இப்போ வந்து போன வருஷம் எனக்கு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. நாட்டு ரக காய்கறிக்காக ஒரு அவார்டு கொடுத்தாங்க சார். பாரம்பரிய ரகம் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் அவார்டு பதினஞ்சாயிரம் ரூபாய் கேஷாக கொடுத்தாங்க சார். நான் வந்து பதினாறு வயசுலேருந்தே விவசாயம் பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி ரசாயனம், இப்போ தான் ஒரு ஒம்பது பத்து வருஷமாக தான் இயற்கை விவசாயம். அந்த இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால தான் இப்போ எல்லாத்துக்கும் தெரியுது. தெரியும் போது எனக்கு சரி, நீங்கள் இவ்வளோ வருஷமாக முப்பத்தி அஞ்சு வருஷமாக நீங்கள் வந்து விவசாயம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உலக சாதனை அவார்டு கொடுத்தாங்க சார்.
இப்ப பயிரிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார்.
ஈல்டெல்லாம் நிறைய கிடைக்குதா?
ஆ, நிறைய கிடைக்குங்க சார். இப்போ நெல் சிவன் சம்பா எப்படியும் ஒரு ஒம்பது பத்து மூட்டை வரும். கருப்பு கவுனி பத்து மூட்டை வருங்க சார். ரத்தசாலி வந்து ஒரு அஞ்சு மூட்டை வருங்க சார். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க சார், நல்லாயிருக்கு.
இதெல்லாம் எப்படி நீங்க பராமரிக்கிறீங்க?
நான் வந்து எல்லாமே மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு, கடல புண்ணாக்கு, இடுபொருட்கள்லாம் போட்டு பஞ்சகாவியா, மீன் அமிலம், பனம்பழ கரைசல், பப்பாளி கரைசல் இதெல்லாமே ஆட் பண்ணி தாங்க சார் விளைய வச்சுருக்கோம்.
இடுபொருட்கள்.
நானே வேக வச்சு அரைச்சி நாங்களே அரிசியாக தாங்க சார் கிலோ கணக்கில் கொடுப்போம். நாங்கள் மூட்டையாக நெல்லாக விற்க மாட்டோங்க சார்.
எங்கள் மண்டியிலலாம் போய் போகிறதில்ல, வியாபாரத்துலேயும் கொடுக்குறதில்ல.
ஆஹா, போடுறதில்ல, கொடுக்கறதில்ல. நாங்கள் சந்தைப்படுத்தி இருக்கிறதுனால வாரத்தில் இங்கேயும் கொண்டு விற்போம். அது இல்லாமல் இங்கேயே வீடு தேடியும் வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க சார்.
ம்.
அதனால் சந்தைப்படுத்துறதுல எங்களுக்கு ஒரு பெரிய இதாக தெரியல.
பாக்கெட் பண்ணி விற்கிறீங்க.
ஆமாம், பாக்கெட் பண்ணி விற்கிறேங்க சார்.
காய்கறியெல்லாம் எப்படி சேல்ஸ் பண்ணுறீங்க?
காய்கறிலாம் நான் எல்லாமே கிலோ கணக்கு தாங்க சார். கிலோ இவ்வளோன்ட்டு கால் கிலோ இருபது ரூபா பதினஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேட்டு ஓரளவுக்கு என்ன ரேட்டு அந்த கெமிக்கல் பண்ணுறது என்ன ரேட்டுக்கு போடுறாங்களோ அதுலேருந்து நாங்கள் ஒரு ஒரு கிலோவுக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா சேர்த்து வைப்போங்க சார்.
இப்போ சந்தைக்கு போய் விற்பனை செய்கிறீங்களா, வீட்டிலே வந்து வாங்கிக்கிறாங்களா?
வீட்லேயும் வாங்கிக்கிறாங்க சார். திங்கக்கிழமை நாள் கண்டிப்பாக சந்தைப்படுத்தி ஆகணும். திங்கக்கிழமை கண்டிப்பாக சந்தைக்கு போவேன். மற்ற நாள் வந்து காய் அதிகமாக இருந்தால் போவேன், இல்லைன்னா போக மாட்டேங்க சார். வீட்லேயே வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
இப்போ சந்தைக்கு போனீங்கன்னா இது இயற்கையாக விளைந்த காய்கறின்னு சொல்லி நீங்கள் விற்பனை செய்கிறீங்களா எப்படி?
போர்டு வச்சுருக்கோங்க சார், போர்டு வச்சுருக்கோம். அதனால் விரும்பி வாங்குறாங்க சார்.
மக்கள் அந்த அளவுக்கு வாங்குறாங்களா விரும்பி?
ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நீங்கள் இந்த காய் கொண்டு வரீங்களா அப்படின்னு கேட்பாங்க. கொண்டு வரேங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லுங்கள், கொண்டு வரேன்னு சொன்னாக்கா அது கொண்டாந்து கொடுத்துருவோம்.
இப்போ இடுபொருட்கள்லாம் எப்படி தயாரிக்கிறீங்கம்மா? ஜி
நானே தாங்க சார் பண்ணிக்கிறேன். பஞ்சகவ்யா பண்ணி விற்கிறோங்க சார். அதே லிட்டர் கணக்கு யாராவது கேட்டாலும் கொடுப்பேன். மீனமிலம் கொடுக்குறோம்.
பயிர்களுக்கு இடுபொருட்களாம் பண்ணுறீங்க, விற்பனைக்கும் பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், விற்பனையும் பண்ணுறேங்க சார். இப்போ ஸ்டாக் வந்து பஞ்சகவ்யா இருக்குது, மீனமிலம் இருக்குது, ஐந்திலை கரைசல் இருக்குது, மண்புழு உரம் இருக்குது, மண்புழு குளியல் நீர் இருக்குது, பனம்பழ கரைசல் இருக்குது, இதெல்லாமே இருக்குங்க சார்.
என்னென்னலாம் பண்ணுறீங்க?
என்னுடைய தோட்டத்துக்கு போக மீதி இருக்கிறது நான் சேல்ஸும் பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
இப்போ பனம்பழ கரைசல்லாம் அந்த சீசனில் தான் பண்ண முடியும் இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஒரு சீசனுக்கு பண்ணிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுலேயே அசோஸ்பைரலம், பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஸ் பாக்டீரியா எல்லாம் போட்டு பண்ணியிருக்கிறதுனால ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா மணமாக இருக்குங்க சார். அது நம்ம தோட்டத்துக்கு விட்டாலும் நல்லா வேர் ஊக்கியாக நல்லா செலு செலுப்பாகவும் இருக்கும், கிழங்கும் நல்லா வெயிட் வரும், நல்லா இருக்குங்க சார்.
அது எப்படி தயாரிக்கிறீங்க?
பனம்பழத்தை எடுத்துகிட்டு வருவோங்க சார். பனம்பழத்தை மூணு விதை இருக்குங்க சார். மூணு விதையை வந்து தனித்தனியாக பிச்சு இரநூறு லிட்டர் பேரலில் போட்டு வச்சுருவோம். போட்டு வச்சுட்டு அது முக்கால் பேரல் நப்பிட்டு வெல்லம் வந்து ஒரு இருபது கிலோ போடுவோம், நாட்டு வெல்லம். அதை போட்டுட்டு அசோஸ்பைரலம் ஒரு லிட்ரு, பாஸ்போ பாக்டீரியா ஒரு லிட்ரு, பொட்டாஸ் பாக்டீரியா ஒரு லிட்ரு அதிலே ஊற்றிடுவோங்க சார். தாய் திரவம்னு சொல்லிட்டு அதிலே ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு ஃபுல்லாக தண்ணியை எடுத்து ஊற்றி கிளறி விட்டு வச்சுருவோங்க சார். எந்த ஒரு இதாக இருந்தாலும் ப்ராசஸ் ஆகிறதுக்கு இருபத்தோரு நாள் ஆகும். இருபத்தோரு நாள் ஆனதே நல்லா மணமாக ப்ராசஸ் ஆகி நல்லாயிருக்குங்க சார். அப்போ நம்ம காட்டுக்கு எடுத்து நம்ம ட்ரிப்பு வழியாகவும் விடலாம், இல்லை வயலுங்கும்போது நிலங்காட்டுக்குனாலும் தன்பாய்ச்சலாகவும் விட்டுக்கலாம். அப்புறம் ஸ்ப்ரேவும் பண்ணுறாங்க, ஸ்ப்ரேவும் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு முந்நூறு மில்லி ஊற்றி ஸ்ப்ரே ஒரு பேட்ரி ஸ்ப்ரேயரில் அது பதினாலு லிட்ரு பதினாறு லிட்ரு இருக்குது. பதினாறாக இருந்தாலும் பதினாலாக இருந்தாலும் முந்நூறு மில்லி ஊற்றி ஸ்ப்ரேவும் பண்ணலாங்க சார்.
இது என்ன ஸ்மெல் வருங்களா?
ஸ்மெல்லாம் வராதுங்க சார், நல்லா வாசனையாக இருக்கும்.
ம். இது வீட்டிலே செய்கிறீங்களா இல்லை வயலில் போய் செய்வீங்களா?
எல்லாமே இங்கே எனக்கு தோட்டக்கலையிலேருந்து எனக்கு மண்புழு செட்டு கொடுத்துருக்காங்க.
அந்த செட்லேயே எல்லாமே நான் பண்ணிக்கிறேன். இன்னும் தனியாக எனக்கு செட்டு இல்லை. அந்த செட்லேயே எல்லாமே பண்ணி வச்சுருக்கேன். கிணத்துக்கு எடுத்துகிட்டு போய் வெஞ்சுரி மூலியமாகவும் விடுவோம், இல்லை தன்பாய்ச்சலாகவும் விடும்போது கிணத்துக்கு எடுத்துகிட்டு போயிடுவோம். இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போய் அங்கே விடுவோம். கிணத்துக்கும் வீட்டுக்கும் ஒரு நூற்றம்பது மீட்ரு இருக்கும். அங்கே எடுத்துகிட்டு போய் தாங்க சார் பண்ணுறோம்.
இப்போ இதெல்லாம் பயிர்களுக்கு நீரில் எப்படி இது பயன்படுத்துகிறீங்க இடுபொருட்களெல்லாம்?
ஒரு டேங்க் வழியாக சொட்டு நீரில் விட்றதுனா, வெஞ்சுரியில் விட்றதுனா ஒரு இரநூறு லிட்டர் பேரலில் வழியாக ஃபுல் பண்ணி ஒரு அஞ்சு லிட்ரு ஊற்றிக்குவோம். பனம்பழ கரைசல், மீன் அமிலம் எதாக இருந்தாலும் ஒரு அஞ்சு லிட்ரு ஊற்றிக்குவோம். அஞ்சு லிட்ரு ஊற்றிக்கிட்டு ஒரு ஏக்கருக்கு ஓப்பன் பண்ணி விட்ருவோம். பனம்பழ கரைசல், பப்பாளி கரைசலும்.
ம்.
மீன் அமிலம் வந்து ரெண்டு லிட்ரு தான் ஊற்றுவோம். இரநூறு லிட்ரு பேரலில் ரெண்டு லிட்ரு தான் வடிகட்டி ஊற்று. அது வந்து வெஞ்சுரியில் இழுத்துக்கும். வயலுக்குங்கும்போது காடு எந்த அளவுக்கு சென்ட்டு இருக்கோ, சின்ன சின்ன வயலில் சென்ட்டு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் அப்படியே தன்பாய்ச்சலாகவே கேட் வாலில் ஓப்பன் பண்ணி விட்ருவோம். காய்கறி செடிக்கு எனக்கு ட்ரிப்பு அதில் எனக்கு பத்தலை. ட்ரிப் இல்லாமல் அப்படியே தானாக பாயிற மாதிரி தான் இருக்குது. அதில் வந்து நான் ஒரு பேரல் வச்சு ஐம்பது லிட்டரு பேரல் வச்சு அதில் கேட் வால் செட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இப்போ இந்த வயலுக்கு இத்தனை லிட்ரு அப்படின்னு ஒரு கணக்கு எனக்கு இருக்கும். ஒரு ரெண்டு லிட்ரு ஒரு லிட்ருன்னு கலந்து அந்த ஐம்பது லிட்டரு கேனில் ஊற்றி ஊற்றி தண்ணியும் மீன் அமிலமாக இருந்தாலும் சரி, இல்லை பனம்பழ கரைசல், பப்பாளி கரைசல் எதாக இருந்தாலும் அதில் ஊற்றி தண்ணி ஊற்றி வழியாக ஊற்றி விட்டோம்னா அப்படியே அந்த வாய்க்கால்லையே தண்ணி போய் பாஞ்சுக்கும்.
சொட்டு நீர் பாசனம் இல்லாமல் வாய்க்காலில் தண்ணீர்லேயும் விடுறீங்க.
ஆமாம், வாய்க்கால்லே தான் விடுவோம். சொட்டு நீர் பாசனத்தில் கொடுத்தோம்னா வந்து அதிகமாக ஈரம் கட்டாது, சீக்கிரம் காஞ்சி போயிடும். அதனால் நாங்கள் தன்பாய்ச்சலாக விட்டோம்னா ஒரு அஞ்சாறு நாளைக்கு நல்லா ஈரமாக நல்லாயிருக்கும்.
இப்போ மதிப்பு கூட்டிய பொருட்கள் தயாரிக்கிறீங்களா?
தயார் பண்ணுறேங்க சார்.
ஆ, என்னென்னலாம் தயாரிக்கிறீங்க?
எல்லாமே பண்ணுறேங்க சார். இப்போ அரிசி பண்ணுறேன், கடலை இருக்குது, கடலை உருண்டை, கம்பு லட்டு, தெனை லட்டு, அது மாதிரிலாம் செஞ்சு இனிமேல் கொடுக்கணுன்னு இருக்கேங்க சார்.
ஸ்டாலெல்லாம் போடுறீங்களா? இப்போ உணவு திருவிழா நடக்குதுன்னா அங்கெல்லாம் பண்ணுறீங்களா?
ஆ, ஸ்டால் போடுவோங்க சார். அது இல்லாமல் இப்போ காலேஜிலேருந்து எனக்கு ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்டால் போடுறதுக்காக கூப்பிட்ருந்தாங்க. அப்புறம் அவங்க பார்த்துட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. சரிங்க கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் காலேஜில் இருந்து எனக்கு கிளாஸுக்கு பசங்களை அனுப்பி விட்டு இங்கேயே நான் தோட்டத்திலேயே கிளாஸ் எடுத்தேன்.
எது சம்மந்தமான கிளாஸு?
இயற்கை விவசாயத்தை பற்றி கிளாஸ் எடுத்தேங்க சார்.
ம்.
அதில் வந்து நாற்பத்தஞ்சி ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. நாற்பத்தஞ்சு பேர்த்துக்கும் கிளாஸ் எடுத்து நான் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்கேங்க சார்.
இப்போ நீங்கள் மதிப்பு கூட்டிய பொருட்கள் தயாரித்து விற்பனை பண்ணுறேன்னீங்க, அதெல்லாம் எங்கே தெரிஞ்சுக்கிட்டீங்க?
முன் உதாரணமே எனக்கு வாழ வச்சதே கேவிகே தாங்க சார். வேளாண்மை அறிவியல் நிலையம், காலசமுத்திரம், சின்ன சேலம். அங்கேருந்து தான் நாங்கள் ட்ரைனிங் போய் கற்றுக்கிட்டோங்க சார். எல்லாமே அஸ்தி கிளாஸுன்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி நாள் இருபத்தஞ்சி பேர் பயிற்சி எடுத்தோம். ஓரளவுக்கு தான் தெரியும். இப்போ அந்த ட்ரைனிங் போனதில் எல்லா விஷயங்களும் கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்ததில் அந்த மதிப்பு கூட்டி எப்படி விற்கணும்னு அதுவும் கற்றுக் கொடுத்தாங்க.
என்னென்ன பண்ணணும் எல்லாமே கற்றுக் கொடுத்துருக்காங்க சார். அதனால் அதை வச்சு நாங்கள் இப்போ இந்த உருண்டையெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் இருந்து தான் நாங்கள் இதெல்லாம் பண்ணுறோங்க சார்.
இப்போ பொதுவாக விவசாயிகள் மத்தியிலும் சரி, பொதுமக்கள் மத்தியிலும் சரி, இயற்கை விவசாயத்தினுடைய முக்கியத்துவம் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்?
இயற்கை விவசாயத்தை பற்றி முக்கியத்துவம் தெரியணும்னா நம்ம வந்து ஒரு ட்ரைனிங் போனால் தான் ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து நான் யாருன்னு வெளி உலகத்துக்கு தெரியாது. இப்போ இயற்கை விவசாயி சுமதி அப்படின்னாக்கா ஓரளவுக்கு வெளி உலகத்தில் எல்லாத்துக்குமே தெரிகிற அளவுக்கு எனக்கு காலசமுத்திரம் கேவிகே தான் எனக்கு எல்லாத்துக்குமே வழிகாட்டியாக இருந்தாங்க.
உங்களுடைய ஈடுபாடும் அதில் அதிகமாக இருக்குது.
அதிகமாக இருக்குங்க சார்.
இப்போ இயற்கை விவசாயம் பண்ணுற விவசாயிகளுக்கு அரசாங்கம் ஏதாவது ஊக்குவிப்பு செய்யப்படுதா? இல்லை ஏதாவது மானியம் எதனா கொடுக்குதா?
இந்த சர்டிஃபிகேட்டு வாங்கினாக்கா, அங்கக விவசாய சான்றிதழ் வாங்கினாக்கா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மூணாயிரம் ரூபா போடுறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இன்னும் நீங்கள் மென்மேலும் இயற்கை விவசாயத்தில் பல சாதனைகளையும் விருதுகளையும் வாங்கணும். இதுவரை உங்களை சந்தித்து பேசுனதில் மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்மா.
நன்றிங்க சார்.
இதுவரை இயற்கை விவசாயியுடன் ஒரு சந்திப்பு குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் மூங்கில்பாடி கிராம இயற்கை விவசாயி பி சுமதி அவர்கள் பங்கேற்ற நேர்முகம் கேட்டீர்கள். நேர்முகம் கண்டவர் ஸ்ரீனிவாச முருகன் அவர்கள்.